திரு அருட்பிரகாச வள்ளலார் திருவருட்பா. நினைப்பு மறைப்பு. நினைப்பு மறைப்பு உண்டாவதற்குக் காரணம், சந்திரன் அக்கினியோடு கூடி சூரிய பாகத்தில் உண்டாகும் காற்றினால் அசைக்கப்படும் போது உண்டாவது நினைப்பு. சூரியன் அக்கினியோடு கூடி சந்திர பாகத்தில் உண்டாகும் காற்றினால் அசைக்கப்படும் போது உண்டாகிறது மறைப்பு. நினைப்பு என்பது யாது? ஜனனம், மன அசைவு, ஒன்றை நினைத்தல், சகலகாலம், மேற்படி தத்துவம் வேறொன்றில் பற்றல், தத்துவத்தின் அசைவாகிய ஆவி மேலேறுதல், மேற்படி ஆவி ஏறின இடத்தில் நில்லாது அக்கிரமித்தல். மறைப்பு என்பது யாது? மரணம், தூக்கம், மனம் ஒன்றைப் பற்றி உடனே மறைதல், கேவலகாலம், மேற்படி தத்துவத்தின் கூர்மை கீழ் செல்லுதல், பிரக்ஞை இல்லாதாதிருத்தல், அதனது உஷ்ணம் அக்கிரமிக்கிறது, மனம் ஆபாசப்பட்டு சூனியமாதல். மேற்குறித்த நினைப்பு மறைப்பற்று நிரதிசை ஆனந்தமாய் அருள் வடிவமாவதே சுத்த சன்மார்க்க சாதனம். அருட்பெருஞ்சோதி போற்றி பணிகிறோம்.